ஹாய் நண்பர்களே, வாங்க பாசிப்பயிரை வச்சு ஒரு சின்னதாக ஒரு கடையில் செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து 15 பல் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 3 தக்காளி, 5-6 பல் பூண்டு இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க சின்ன வெங்காயத்தை இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு 2 பச்சை மிளகா எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. 5-6 பல் பூண்டு இருக்குது, அதை எடுத்துக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பாசிப்பயிரை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக அது முங்குற அளவுக்கு தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 இல்லை 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதில் இருக்கிற தண்ணியை லைட்டாக இருத்து வச்சுருக்கேன். அப்போ தான் எனக்கு கடைய முடியும். பருப்பு மத்தை போட்டு கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கடைஞ்சாச்சு. இப்போ வந்து இது வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே பாத்திரத்தில் இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு என்ன என்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, ஆயில், கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் தாளிப்புக்கு கருப்புள், பெருங்காயம், சால்ட்டு, உப்பு எல்லாம் மசாலா எல்லாம் இருக்குது. இப்போ வாங்க அடுப்பில் பாத்திரம் வச்சு இது காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. பொரிய விட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. வரமிளகா 2 சேர்த்துக்கோங்க தாளிப்புக்கு. இப்போ வந்து கடைஞ்சி வச்சுருக்கிறத எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ வந்து 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், பாசிப்பயிர் கடையல் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாலுமே நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு, தோசை இந்த மாதிரி இட்லி இதுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் மாதிரி நல்லாயிருக்கும். இது தால்சா மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பாசிப்பயிர் கடையல் ரெடி. இப்போ மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ எம்மியாக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்த்துங்க பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா KP DEV சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. பாசிப்பயிறு கடையில் உண்மையாலுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இது மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த குழம்பு வந்து அடிக்கடி கேட்பாங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம்.